எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி உணவு எண்ணெய் வர்த்தகம் உலக அளவில் மிகப்பெரிய வர்த்தகமாக இருந்துகிட்ருக்கு. நமக்கு எண்ணெய்க்குமான உறவு இன்றைக்கும் நேற்று உருவானதில்லை, பல ஆயிரம் வருடங்களாக தொடர்ந்துட்டு வர ஒன்று. நம்ம தமிழர் பாரம்பரியத்தில் எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட எண்ணெயை தான், அதாவது நல்ல எண்ணெயை தான் நம்ம காலங்காலமாக பயன்படுத்திட்டு வந்தோம். ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னே வந்த கடலை எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய் அதாவது விளக்கெண்ணெய், கடுகு எண்ணெய், இலுப்பை எண்ணெய் போன்றவற்றை உணவு தேவைக்கும் அடுத்த வரிசையில் சில மருத்துவம் சார்ந்த விடயங்களுக்கும் உழவு சார்ந்த விடயங்களுக்கும் வேப்ப எண்ணெய் மற்றும் புங்க எண்ணெயை பயன்படுத்திட்டு வந்தோம். நல்லா தான் போயிட்டு இருந்தது. இந்த அறிவியல் வளர்ச்சி, உலகமயமாதல், வணிகமயமாதல்னு பொருளாதாரத்தை நோக்கி போகும்போது மனிதனுக்கு ஆசை அதிகமாகி பிரச்சனையும் வளர தொடங்கிடுச்சு. நம்ம பயன்படுத்தும் எண்ணெய் எப்படியெல்லாம் உற்பத்தி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். கோல்டு பிரஸ்ட் முறை, இது நம்ம காலங்காலமாக பயன்படுத்திட்டு வர முறை. கல்செக்கு, மரச்செக்கு. எதனால் இதுக்கு கோல்டு பிரஸ்ட் முறைன்னு பேர் வந்ததுன்னா, எண்ணெயை செக்கில் ஆட்டும்போது அதனோட வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போகாது. அதனால் எண்ணெயில் இருக்கிற உயிர் சத்துக்கள் அப்படியே இருக்கும்னு சொல்லுவாங்க. இங்கே வெர்ஜின் கோகோனட் எண்ணெய்னு சொல்லிட்டு தேங்காயை நல்லா அரைச்சி அதில் தண்ணியை ஊற்றி குளிர்விக்கும் போது தண்ணி தனியாக, எண்ணெய் இருக்கிற அந்த பால் படிமம் தனியாக வரும். அதை பிசைஞ்சு எண்ணெய் தனியாக சக்கை தனியாக எடுப்பாங்க. இப்படி எடுக்கிற எந்த எண்ணெயும் எந்தவித உயிர் சத்துக்களும் போகாத சுத்தமான எண்ணெய் வரிசையில் கொண்டு வராங்க. ஹாட் பிரஸ்ட் முறை. இந்த முறையில் இரும்பு செக்கை சொல்லுவாங்க. இரும்பு செக்கை பயன்படுத்தும் போது அதிகப்படியான வெப்பம் உண்டாகி எண்ணெயில் இருக்கிற சத்துக்கள் வீணாக வாய்ப்பு உள்ளதுன்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் மக்கள் பயன்படுத்துகிற முறைகளில் இந்த இரும்பு செக்கு தான் முதலிடத்தில் இருக்குது. மரச்செக்கு சீக்கிரம் தேர்ந்து போயிடும். அதே போல் எண்ணெய் அதிகம் கிடைக்காதுங்கிறதால பெரும்பாலான மக்கள் இந்த இரும்பு செக்கை தான் பயன்படுத்துகிறாங்க. மேலே சொன்ன மாதிரி தேங்காயை நல்லா அரைச்சி அந்த பால் படிமத்தை சூடுபடுத்தும் போதும் எண்ணெய் தனியாக கசடு தனியாக பிரிஞ்சு வரும். இதுவும் வீடுகளில் பயன்படுத்தும் ஒரு எளிய முறை. இதையும் ஹாட் பிரஸ்ட் முறைகளில் ஒன்றா எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயை உணவு தேவைக்கும் தலைக்கு தேவைக்கும் பயன்படுத்துவாங்க. அடுத்து பலதரப்பட்ட வேதியியல் முறைகள். Soxhlet, extraction method, distillation method, expeller pressed, hexane, இன்னும் பல வகையான ரீஃபைன்டு மெத்தட்னு விதவிதமாக எண்ணெய்களை பிரித்தெடுப்பாங்க. பொதுவாக வெள்ளைக்காரன் சொல்கிற எண்ணெய்களின் அன்ரீஃபைன்ட் ஆயிலோட ஸ்மோக்கிங் பாயிண்ட் ரொம்ப கம்மி. அதாவது நம்ம செக்கில் ஆட்டி காலங்காலமாக பயன்படுத்திட்டு வர எண்ணெயை விட கம்மி. அதனால தான் அதை பலவிதமான கெமிக்கல் சால்வெண்ட்ஸ் பயன்படுத்தி ரீஃபைன் பண்ணுறாங்க. பெரும்பாலும் செக்கு முறையை பயன்படுத்தி எண்ணெய் வித்து இருக்கிற சில வகை தாவர பொருட்களில் இருந்து எண்ணெயை பிரிச்செடுக்க முடியாது. அதனால் அந்த எண்ணெய் வித்து இருக்கிற பொருளை நல்லா அரைச்சி எக்ஸேங்கிற கெமிக்கல் மூலம் அரைச்சதை கரைச்சி அதை வெப்பப்படுத்தி அப்புறம் எண்ணெயை பிரித்து எடுத்து அந்த எண்ணெய் நல்லா பளபளன்னு இருக்க ப்ளீச் பண்ணி சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்க ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்து நம்ம பயன்படுத்துகிற செக்கில் ஆட்டின எண்ணெய் சூடு பண்ணும்போது வர நுரையை போல் எந்த நுரையும் வரவிடாமல் செய்ய ஆன்டிஃபோமிங் ஏஜென்ட்னு வகை வகையாக ரசாயனத்தை சேர்ப்பாங்க. அதைத்தான் நாம் சாப்பிட்டுருக்கோம். நம்ம ஊர்களில் பார்த்திங்கன்னா தேங்காயை வெட்டி அது சீக்கிரம் காயவும் அந்த கொப்பரைக்காய் சீக்கிரம் பூசணம் பிடித்து கெட்டு போகாமல் இருக்க மனசாட்சியே இல்லாமல் சல்பர் கண்டென்ட் வைப்பாங்க. ஏன்னு கேட்டால் இதெல்லாம் உணவுக்கு போகிற எண்ணெய் இல்லை, ஹேர் ஆயில் செய்ய போகிற எண்ணெய்னு உருட்டுவாங்க. அது எங்கே போகுதுன்னு யார் கண்டது? இந்த சல்பர் குமட்டல், வாந்தி போன்றவற்றை ஏற்படுத்தக்கூடியது என்பதும் கூடுதல் தகவல். அடுத்து பாமாயில ஹைட்ரஜனேட் செய்கிறதன் மூலம் நல்ல கட்டியான வனஸ்பதி அதாவது டால்டாவும் செஞ்சு வித்துட்டு இருக்காங்க.
இது அதிக டிரான்ஸ்பேட் கொண்டது, உடலுக்கு ரொம்ப ரொம்ப கெடுதுன்னு அறிவியல் சொல்லுது. சரி, நாம் எந்த எண்ணெய் பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். மேலே சொன்னதை வச்சு ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். எதுக்கு கண்ணுக்கு மறைவாக கண்டதை கலக்கிற எண்ணெயை பயன்படுத்திக்கிட்டு நம்ம செக்கில் ஆட்டின எண்ணெயை பயன்படுத்திக்கலாம்னு நான் சொல்கிறது சரிதானே? இங்கே பலருக்கு மீண்டும் மீண்டும் பயன்படுத்திய எண்ணெயை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்பீங்க. நம்ம பாரம்பரியத்தில் ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள் வடை சுட்டுட்டு இருந்தோம். பிறந்த வீட்டு பலகாரம்னு வருஷத்துக்கு ஒரு தடவை முறுக்கு அதிரசம் சுட்டோம். அதே போல் கறியும் வருடத்தில் 2 அல்லது 3 தடவை சாப்பிட்டுட்டு இருந்தோம். எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்தோம். 2-3 வாட்டி வடையும் கறியும் சாப்பிட்டப்பவே நாம் வயலில் இறங்கி அப்படி உழைப்போம். ஆனால் இன்றைக்கி தினமும் எண்ணெயில் பொரிச்ச பலகாரம், கறி, மீன், முட்டைன்னு சாப்பிட்றோம். ஆனால் ஒரு உடல் உழைப்பும் கிடையாது. அப்புறம் ப்ரெஷர் அதிகமாகிடுச்சுன்னு புலம்புவோம். இங்கே இதுதான் பிரச்சனையே, உடல் உழைப்பு சுத்தமாக இல்லைங்கிறது தான். ஒரு உணவை பொரிக்கும் போது அதில் ஏற்படுற மைலாட் ரியாக்ஷனுங்கிற வினை உணவை அதிக சுவையுடையதாக மாற்றுது. நாமும் ஒரு கட்டு கட்டுறோம். எண்ணெய் ஒரு தடவை பயன்படுத்துறதுக்கு அப்புறம் அடுத்து அது டிரான்ஸ்பேட்டாக மாறுதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நமக்கு இருதய பிரச்சனை வருமா. இப்போ ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒரு ஸ்மோக்கிங் பாயிண்ட் இருக்கும். நம்ம பயன்படுத்துகிற எண்ணெய்க்கெல்லாம் ஸ்மோக்கிங் பாயிண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தெர்மோமீட்டர் வச்சு நொடிக்கு நொடி சோதனை செஞ்சால் வடை சுட்டுட்டு இருக்க முடியும். நம்ம வீட்டில் அம்மா அடுப்பில் எண்ணெய் வச்சுதான் ஒரு சொட்டு தண்ணியை தெளிச்சு விடுவாங்க. தண்ணியோட கொதிநிலை 100 டிகிரி வந்ததும் அது எண்ணெயில் ஒரு சத்தத்தை போடும். உடனே அம்மாவும் எதை சுடணுமோ சுட்டுட்டு வேலையை முடிப்பாங்க. அந்த எண்ணெயை ஒரு 2 நாள் குழம்பு தாளிப்பு, சட்னி தாளிப்புன்னு காலியாகும். ஆனால் நாம் உணவு விடுதிகளில் போய் சாப்பிடும்போது தான் சிக்கல் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரோம். அவங்க பொரிக்கிற உணவு எந்த வகையை சேர்ந்தது, உணவில் இருக்கிற பல வகையான நிறமிகள் எண்ணெயில் வேதிவினை புரிஞ்சு அது என்னவா உருமாறி இருக்கும்னு எதுவும் நமக்கு தெரியாது. இந்த எண்ணெய் பன்னாட்டு ஹோட்டல், அதற்கு அடுத்து கீழே இருக்கிற ஹோட்டல், அப்புறம் டீ கடையில் போடுற பஜ்ஜி சமோசா கடைன்னு பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். மீண்டும் மீண்டும் பயன்படுத்திய எண்ணெயான்னு கண்டறிய டோட்டல் போலார் காம்பவுண்ட்னு ஒரு அளவி, இதோட அளவு 25% தாண்டக்கூடாதுன்னு ஒரு கணக்கீடு. எல்லோரும் இதை வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் சாப்பிட போகிற கடையிலெல்லாம் எண்ணெய் சட்டியில் விட்டு பார்த்துட்ருங்க. வேற என்ன செய்ய முடியும்? ஒன்று வீட்டில் சமைச்சு சாப்பிடணும், இல்லை இது போல் தரமற்ற எண்ணெயை சாப்பிட்டுட்டு ஏதாவது பிரச்சனை வந்தால் அனுபவிக்கணும். நான் சொன்னேன்னு அப்படி தான் வாங்கி வச்சுக்கிட்டு போய் கடையில் எண்ணெய் சட்டி எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருக்காதீங்க, சும்மா காமெடிக்காக சொன்னேன். இந்த எண்ணெய் வர்த்தகத்தில் இருக்கிற உலக அரசியலை பற்றி பார்க்கலாம். வெள்ளைக்காரன் அவன் நாட்டில் இருக்கிற ஆலிவ் எண்ணெய் எல்லாம் உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய எண்ணெய். நம்ம ஊரில் இருக்கிற தேங்காய் எண்ணெய் அதிக அளவில் நிறை கொழுப்புகள் இருக்குது, இதனால தான் மாரடைப்பு வருதுன்னு 80-90 காலகட்டங்களில் தொலைக்காட்சி விளம்பரங்கள் மூலம் சந்தைப்படுத்தினாங்க. காசு கொடுத்தால் போதும்னு வாங்கிக்கிட்டு மருத்துவர்களும் நடிகை நடிகர்களும் சூரியப்பூ எண்ணெய்க்கு முட்டு கொடுத்து கொடுத்து இன்றைக்கி மாரடைப்பு ஒழிச்சாங்களான்னு கேட்டிங்களான்னா அதான் இல்லை. நடந்தா, பெப்சி குடித்தா, பரோட்டா சாப்பிட்டா, சிக்கன் சாப்பிட்டா, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசிட்டு போனால், விளையாண்டா, ஷாப்பிங் போனால், பிரியாணி சாப்பிட்டு, இப்படி பல வகையான மாரடைப்பு வருதுன்னா பார்த்துக்கோங்களேன். இன்றைக்கி எண்ணெய் வித்துக்கள் இருக்கிற எல்லா கொட்டைகளையும் எண்ணெய் எடுத்து இது அதுக்கு நல்லது இதுக்கு நல்லதுன்னு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்தவரை வணிகம் அவ்வளோதான். நாமளும் நம்ம ஊரில் இருக்கிற எண்ணெயெல்லாம் விட்டுட்டு வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சா சரிதான்னு அவன் வண்ண வண்ண நெகிழியில் எண்ணெய் அடைச்சி நடிகர் நடிகைகளை விட்டு விளம்பரம் பண்ணால் நம்ம ஊர் படித்த மேதாவிகளும் வரிசை கட்டி நின்று வாங்கிட்டு இருப்பாங்க.
வெள்ளையாக இருக்கிறவன் பொய் பேச மாட்டான், படித்தவன் உண்மையை பேசுவான், அரசியல்வாதி மக்களுக்கு நன்மை மட்டுமே செய்வாங்க, அழகாக இருக்கவன் எல்லாம் உத்தம, கூத்தாடிகள் தான் மக்களுக்கு முன்னுதாரணமாக இருப்பாங்கன்னு தமிழக மக்கள் நினைக்கிறதெல்லாம் என்னைக்கு மாறுமோ? சரி, நம்ம என்னைக்கு வருவோம். இந்த அறிவியல் தான் தேங்காய் எண்ணெயில் அதிக அளவில் சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது, இது இருதய கோளாறு எல்லாம் வந்து மாரடைப்பு உண்டாக்கும்னு சொல்லிட்டு தாய்ப்பாலில் அதிகமாக இருக்கக்கூடிய லாரிக் அமிலம் தேங்காயில் இருக்குது, இது உடலுக்கு நல்லது, இதில் இருக்கிற மோனோலாரிக் ஆசிட் மாரடைப்பை தடுக்க பயன்படுது, உடலின் நோய் எதிர்ப்பு ஆற்றலை உண்டாக்கக்கூடியதுன்னும் அழகு சாதன பொருட்கள் பெரும்பாலானவற்றில் இந்த லாரி கொழுப்பை பயன்படுத்திட்டு வராங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ட்ரைகிளிசரைட்ஸ் எனப்படும் ஒரு வகை கொழுப்பு இந்த தேங்காயில் இருக்குது, இது உடலுக்கு ஆற்றலை கொடுக்கும்னு சில ஆய்வுகள் சொல்லிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னத்தை சொல்ல, இன்னைக்கு பொதுவாக சூரியப்பூ எண்ணெயில் பெட்ரோலிய பொருளான குரூட் ஆயில் சேர்க்கப்படுதுன்னு சிலர் பேசிட்டு வராங்க. சிலர் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, ஒரு பெட்ரோலிய பொருளை நாம் எரிக்கும் போது அதோட புகை எவ்வளோ வருது, அதை பயன்படுத்தும் போது எளிதாக கண்டுபிடிக்கலாம், கட்டாயம் அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு எதிர்வாதம் பண்ணுறாங்க. எது உண்மை பொய்யோ தெரியல. இதையெல்லாம் நம்ம நேரில் போய் பார்க்க முடியும். அண்ணாச்சி கடையில் எண்ணெய் வாங்கும்போது அண்ணாச்சி எந்த செக்கில் ஆட்டின எண்ணெய்ன்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டால் அண்ணாச்சி சொல்கிற இடத்த ஒரு எட்டு போய் பார்க்கலாம். சூரியப்பூ எண்ணெய் உற்பத்தி செய்கிற இடத்த நம்மளை போன்ற சாமானியர்கள் பார்க்க முடியுமா? எண்ணெய்ன்னு சொன்னால் நம்பிக்கிடணும். ஏதாவது நடிகர்கள் மருத்துவர்கள் ஆதரிச்சா மறுப்பு எதுவும் இருக்கக்கூடாது. அவ்வளோதான் நம்ம அறிவு. 10 பக்கத்துக்கோ இல்லை 10 நிமிடத்துக்கோ ஒருவர் விடாமல் புள்ளி விவரம் சொன்னால் போதும், அப்படியே நம்பக்கூடிய ஆளுங்க தான் நம்ம. கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு ஊசி போடும்போது கேள்வி கேட்கல, போட்டுட்டு இப்போ பக்க விளைவு வரும்னு அவ்வளோ தைரியமாக அந்த ஊசியை கண்டுபிடிச்ச நிறுவனமே அறிக்கையும் விட்டுறாங்க. அப்பவும் கேள்வி கேட்கல. இதை தான் நம்ம அறிவு. என்னத்தை சொல்ல, நமக்கு தேவை விளம்பரம், அது எப்படி வருதுன்னுலாம் கவலை கிடையாது. சுத்தமான செக்கு எண்ணெய், இயற்கை முறையில் உருவாக்கின ஆர்கானிக் எண்ணெய், சல்பர் ஃப்ரீ எண்ணெய், எக்ஸைன் ஃப்ரீ எண்ணெய்னு முதல்ல இருந்து வராங்க. அதாவது அயோடின் இல்லாத உப்பை சாப்பிட்டா பிரச்சனைன்னு சொன்னாங்க. இப்போ அயோடின் ஃப்ரீ சால்ட்டு வித்துட்டு இருக்காங்க. வேப்பங்குச்சி கறி உப்புன்னு பல்லு விளக்கிட்டு இருந்தோம். அதை தப்புன்னு சொல்லிட்டு இப்போ பேஸ்ட்டில் உப்பு இருக்கா, கறி இருக்கா, நீம் இருக்கான்னு உருட்டிட்டு இருக்காங்க. அதே போல தான் எண்ணெய் அரசியலும். நம்ம சரியான வாழ்வில் தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். என்னைக்கு அறிவியல் வளர்ந்து அது அயோக்கியர்கள் கையில் போச்சோ அன்னைக்கு தான் பிரச்சனை வர தொடங்கியது. இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த வடிவேல் காமெடி தான் நினைவுக்கு வரும். நாங்கள் செவ்வெண்ணெய்னு தாண்டா செக்கு எண்ணெயை சாப்பிட்டுட்டு இருந்தோம், கொழுப்பு வருது மாரடைப்பு வருதுன்னு விதவிதமாக உருட்டிட்டு மீண்டும் அதையே பயன்படுத்த சொல்கிறீங்களேடான்னு. ஆனால் இந்த செக்கு எண்ணெய்க்கு நாம் மீண்டும் வர மிகப்பெரிய காரணம் தொடர்ந்து சோசியல் மீடியா மூலம் விழிப்புணர்வு செஞ்ச ஐயா நம்மாழ்வார், ஐயா ஈலர் பாஸ்கர், சித்த மருத்துவர் ஐயா சிவராமன், இன்னும் பலர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிடுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது தேங்காய் எள்ளு எல்லாம் மருந்து போடாமல் விளைவிச்சதா, வேர்க்கடலை நாட்டு வேர்க்கடலையான்னு பாருங்கள். இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிற பல வகையான வேர்க்கடலை ஹைபிரிட் தான். இந்த கதிரி 1812, K7 bolt, இன்னும் ரகரகமாக கசப்பு கடலை வந்துட்டுருக்கு. இதில் நீங்கள் எந்த செக்கில் ஆட்டுனா என்ன, இந்த மாதிரி ஹைப்ரிட் ரகங்களை எண்ணெய் ஆக்கும்போது அது எப்படி நல்லாயிருக்கும். அடுத்து வாகை மர செக்கு எண்ணெய் உருட்டு.
மரச்செக்கு இரும்பு செக்கோ இல்லை அரசாங்க அறிவுறுத்தலின் பேரில் எவ்வளோ பாமாயில் சேர்க்கப்பட்ட எண்ணெயோ பாட்டில் அடைச்சி சுத்தமான மரச்செக்கு எண்ணெய்னு விளம்பரம் செஞ்சால் போதும், நம்ம ஆளுங்க வாங்கிப்பாங்க. இங்கே அறமற்ற விளம்பரத்தை தான் மக்கள் நம்புகிறாங்க. என்ன பண்ணுறது? இங்கே மக்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும். கோல்டு ப்ரெஸ்ட் முறையில் எண்ணெய் சூடு 40லேருந்து 50 டிகிரி செல்சியஸ் மேலே போகாது, அதனால் அதில் இருக்கிற உயிர்ச்சத்துக்கள் அப்படியே இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம பெரும்பாலும் எண்ணெய் அப்படியே குடிக்கிறது இல்லை, அதை சட்டியில் ஊற்றி அந்த எண்ணெயோட புகை வர வெப்பத்தை அடைஞ்சதும் தான் பயன்படுத்துகிறோம். இந்த நேரத்தில் அந்த எண்ணெயில் இருக்கிற சத்துக்கள் புகையாக போகாதான் என்ன? எனவே இந்த விஷயத்தில் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மரச்செக்கு இரும்பு செக்குன்னு பார்க்குறத விட அந்த தேங்காய் கடலை எள்ளு எல்லாம் நச்சு இல்லாமல் வளர்க்கப்பட்டதான்னு பார்க்குறது நலம். உங்களால் முடிஞ்சால் உற்பத்தி செஞ்சு நீங்களே செக்கில் ஆட்டி பயன்படுத்துங்க. இல்லை அதை உண்மையாக உற்பத்தி செய்கிற நல்ல மக்களை நேரில் ஒரு நாள் சந்தித்து அவங்கக்கிட்ட வாங்கி பயன்படுத்துங்க. இங்கே பன்னாட்டு நிறுவனங்களை நம்பி மோசம் போகாதீங்க. அதே போல் மக்களுக்கு இன்னொரு கேள்வியும் வரும், தலையில் எண்ணெய் தேய்க்கலாமா வேண்டாமான்னு. இந்த சோசியல் மீடியாவில் பல தலைக்கு எண்ணெய் வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நாம் வெப்பமண்டல பகுதியில் வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் தலைக்கு எண்ணெய் வைக்கிறது, நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்னு நம்ம பாரம்பரியத்தை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. எண்ணெய் தேய்ச்சா முடி வளருதோ இல்லையோ, ஆனால் உடல் சூடு சமநிலையாக மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். அதே போல் எங்கேயோ விளையிற பொருளில் இருந்து எடுக்கிற பாமாயில் நமக்கு எதுக்கு? நம்ம சூழலில் விளையக்கூடிய எண்ணெய் மட்டும் நம்ம பயன்படுத்துவோம், பயனடைவோம். நன்றி.